வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம் தோன்றிய வரலாறு அல்லது கதை பற்றி இன்று நாம் விரிவாக காணலாம். மதுரையை ஆண்டு வந்த மலையத்து வஜன் என்ற பாண்டிய மன்னனும் இவரது மனைவி காஞ்சன மாலையும் குழந்தை பாக்கியத்திற்காக பார்வதி பரமசிவனை வேண்டி யாகம் நடத்தினர். மனமிறங்கிய பார்வதி தானே 3 வயது பெண் குழந்தையாக நெருப்பில் இருந்து வந்து காஞ்சன மாலையின் மடியில் வந்து விழுந்தாள். குழந்தையை பார்த்து மகிழ்ந்து போன அரசனும் அரசியும் அந்த குழந்தை 3 ஸ்தனங்களுடன் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது வானிலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல், இவளை ஒரு ஆண் பிள்ளை போல வளர்த்து பட்டத்து ராணியாக முடிசூட்டுங்கள். மனப்பருவம் வந்தவுடன் அவளது 3வது ஸ்தனம் மறைந்துவிடும் என்றது. மீனாட்சி ஆணுக்கு நிகராக அனைத்து வகையான போர்க்கலைகளையும் கற்று தேர்ந்தார். அதன் பின்னர் மதுரையில் அரசியான மங்கையர்க்கரசி மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. 3 தனங்களுடன் பிறந்த மீனாட்சி எந்த மன்னனை பார்க்கும்போது ஒரு தனம் மறைகின்றதோ அவரையே திருமணம் செய்து கொள்வார் என்று மீனாட்சியின் தந்தையான பாண்டிய மன்னர் கூறினார். பட்டாபிஷேகத்திற்கு பிறகு மதுரையிலிருந்து படையுடன் கிளம்பி ஒவ்வொரு திக்கிற்கும் சென்று தொடுத்தார் மீனாட்சி. பூமியில் உள்ள ஒவ்வொரு மன்னரையும் வெற்றி கொண்டார். அவ்வாறு கிழக்கு திசையில் அவர் சென்றபோது அமராவதி நாட்டின் மன்னனான இந்திரன் மீனாட்சியுடன் போர் செய்தார். ஆனால் மீனாட்சியின் வீரத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவர் பணிந்தார். அடுத்து கைலாயத்தின் மீது படையெடுத்து சென்றார் மீனாட்சி. அங்கு குடியிருக்கும் சிவபெருமான் மீனாட்சியை யார் என்று அறிந்தவர். ஆதலால் உற்சாகத்துடன் அன்னையை எதிர்கொள்ள சென்றார் சிவபெருமான். தன்னுடைய படையுடன் வீரத்துடன் நின்று கொண்டிருந்தார் மீனாட்சி. எதிர்ப்புறத்தில் சிவபெருமான் வந்து கொண்டிருந்தார். சிவபெருமான் நெருங்கி வர அன்னையின் உள்ளத்தில் வெற்றி வேட்கை குறைந்து வெட்கம் முடிசூடியது. சிவபெருமான் மீனாட்சியின் அருகில் வந்ததும் தன் கையில் இருந்த வாளை கீழே போட்டுவிட்டு தலை குனிந்தார். அப்போது மீனாட்சியின் 3வது தனம் மறைந்தது. அப்போதுதான் தன்னுடைய மணாளன் இவரே என்று எண்ணி நாணித்தாள் மீனாட்சி. அப்போது சிவபெருமான் அன்னையிடம், அங்கையர் கன்னியே, நீ என்று மதுரையும் பதியை விட்டு படையுடன் கிளம்பினாயோ அன்றே நானும் உன்னை பின்தொடர ஆரம்பித்து விட்டேன். இன்றுதான் உன்னை நேரில் காண்கின்றேன். இனிமேல் நீயே என் துணைவி என்று கூறவே அன்னையின் முகம் வெட்கத்தால் சூரியனைப் போல சிவந்தது. ஒரு நல்ல நாளில் பூலோகம் வந்து மணந்து கொள்வதாக சிவபெருமான் உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்த நல்ல நாளில் சிவபெருமானுடன் மகாவிஷ்ணு, பிரம்மா மற்றும் தேவர்கள் தேவ கணங்களுடன் வந்தார்.
புலித்தோலை ஆடையாகவும் பாம்புகளை அணிகலனாகவும் கொண்டு காட்சி தரும் சிவபெருமான் அந்த கோலத்தில் இருந்து மாறி இருந்தார். சுந்தரேஸ்வராக மதுரை மாப்பிள்ளையாக வந்தார். பங்குனி உத்தர நாளில் நல்ல நேரம் வந்ததும் மீனாட்சியின் கழுத்தில் மங்கள நாண் பூட்டி தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டார். அன்னை மீனாட்சிக்கு திருமணம் என்றதும் மதுரை மாநகரமே விழாக்கோலம் பூண்டுவிட்டது. மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியில் திளைத்து கொண்டிருந்தனர். திருமணம் முடிந்ததும் தடபுடலான விருந்து மீனாட்சி கல்யாணத்திலும் நடந்தது. மலைபோல் சாதம் சமைக்கப்பட்டது. அதில் ஒரு பகுதி மட்டுமே காலியாக இருந்தது. இதை அறிந்த மீனாட்சி அது பற்றி தனது மணாளன் சிவபெருமானிடம் கூறினார். உடனே சிவபெருமான் குண்டோதர்கள் இருவரை அங்கு வரவழைத்தார். மீதமுள்ள சாதம் பலகாரங்களை சாப்பிடுமாறு அவர்களை பணிந்தார். அவர்கள் இருவரும் அடுத்த சில நிமிடங்களில் அத்தனை உணவு வகைகளையும் பலகாரங்களையும் வேகமாக தின்று தீர்த்துவிட்டனர். தாகத்தை பெரிய அண்டாக்களில் இருந்த தண்ணீரை மடமட என்று குடித்தனர். ஆனால் அந்த தண்ணீர் அவர்களுக்கு போதவில்லை. தாகம் தாகம் என்று கத்தினர். அப்போது சிவபெருமான் தன் கையை வைத்து அங்கு ஒரு நதியை உருவாக்கினார். அந்த நதி நீரை குடித்து குண்டோதர்கள் தாகம் தணிந்தனர். சிவபெருமான் தன் கையை வைத்து உருவாக்கியதால் அந்த நதி வைகை என்று அழைக்கப்பெற்றது. இதுதான் மீனாட்சி திருக்கல்யாணத்தின் வரலாறு. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி.